வணக்கம் என் என்னையர்களே நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப் சரி இந்த வக்ர பயிற்சி மாதிரி சிறிய நகர்வா இருந்தாலும் சரி அவருடைய ஒவ்வொரு பயிற்சியும் ஒருவருடைய வாழ்க்கைய புரட்டி போடும் குணம் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவான பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க மற்ற ஏழு ராசிக்காரர்கள் நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க அந்த நான்கு ராசியில உங்களுடைய சிம்ம ராசி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இப்போதைக்கு சிம்ம கெண்டக சனி பகவானாக இருக்காரு அவருடைய அந்த தாக்கம் கடந்த ரெண்டு வருஷமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட ஏற்படுத்தி நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க முக்கியமா சொல்ல போனாக்கா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பிறகாக வெயிட் பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான அனுகூலத்தை கொடுக்குங்க ஒரு சிலருக்கு மனநிலையில பிரச்சனையா இருந்துச்சு மன குழப்பங்கள் அதிகமா இருந்துச்சு தேவையில்லாத வீண் பயம் பதட்டம் ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே இருந்துச்சு எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையில இருந்தீங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வான காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையுங்க இந்த காலகட்டத்துல நீங்களே சுறுசுறுப்பா துடித்துடிப்பா இருப்பீங்க ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டி உங்களை சுத்தி பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் இதுக்கு முன்னாடி முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் ஆனா இப்போ எல்லாத்தையுமே டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போயிட்டே இருப்பீங்க அதே நேரம் மற்றவங்கள காலி செய்ய

தூக்கம் உங்களுக்கு வருங்க என்ன ஒண்ணு பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க உங்களுக்கு கோபம் இந்த காலகட்டத்துல அதிகமாவே வரும் எப்பயுமே இருக்கும் இப்போ கொஞ்சம் அதிகமா இருக்கும் பார்த்து உஷாராயிருங்க நிறைய பேருக்கு புதிய வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்க இந்த காலகட்டத்துல கட்டாயமா இருக்குங்க எல்லாத்தை விட அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடும் அளவுக்கு ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்துல நடக்கும் அது நல்லதாவே இருக்கும் திருமணமா இருக்கலாம் நீங்க வேலை

கண்டிப்பாகவும் இருந்திருப்பீங்க இனிமே புத்துணர்ச்சியுடன் எல்லா வேலையுமே டப்பு டப்பு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க வேலைக்கு போற பெண்கள் அவர்களுடைய நிர்வாக திறமையை பார்த்து மேல் அதிகாரிகளே வியப்பாங்க அதனாலேயே இவங்களுக்கு சம்பளமும் சரி பதவியும் சரி உயரும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி முடங்கி கிடந்த உங்களுடைய ஆர்வம் இந்த காலகட்டத்தில் பக்காவா முடிச்சு காட்டுவீங்க அதன் மூலமா வெற்றி பெறுவீங்க ஒரு சிலர் பழைய கடையை புதுப்பிச்சு விரிவுபடுத்துவீங்க வியாபாரத்துல இருந்த நெளிவு சுழிவுகள் தெரியும்

சேர்க்கையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம் அரசாங்கத்தால அரசியல்வாதிகளால ஆதாயம் பெறும் நாட்கள் இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் நீங்க படாத பாடு இல்ல பாக்காத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல எதை தொட்டாலும் பிரச்சனை எதை பேசினாலும் பிரச்சனை இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வக்ரமாக சனி பகவான் ஆகும் பொழுது வரும் ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நீங்க கொஞ்சம் நிம்மதியா ரிலாக்ஸா இருக்கலாங்க சனி பகவான் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போறதால இதுவரைக்கும் தடைப்பட்ட தள்ளி போன நின்னு போன உங்களுக்கு கிடைக்காமல் போன பல விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு பொதுவாகவே சனி பகவான் ஒருத்தங்களை அடிமட்டத்தில் இருந்தா கூட அவங்களை தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான வாழ்க்கையை கொடுத்து சந்தோஷமா வச்சிக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்தில் மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணனும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனையை சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வீழ்ந்தவங்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ பக்ர பெயர்ச்சி அடைகிறார் நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா

நீங்க பெற போறீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படினாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே கடைசி நேரத்துல தான் முடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் பணம் வேணும் பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட அந்த கடைசி செகண்ட் வரைக்கும் போராடி தான் ரெடி பண்ணிருப்பீங்க ஒரு சிலருக்கு ரெடி பண்ண முடியாமையே போயிருக்கலாம் நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல அவருடைய பார்வைக்கியமான இடங்கள்ல படுத்துங்க இந்த நூத்தி நாட்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரம் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க உங்கள் பேச்சில தாக்கம் அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சு ஆகணும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி பதவி உயர்வு ஊதிய உயர்வு அவார்டு ரிவார்டு நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி நாட்கள் இருக்கும் சரி வேலை பிசினஸ் ஓகே பர்சனல் லைஃப் சொ வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா சொந்த வாழ்க்கை அது காதலா இருந்தாலும் சரி திருமணம் ஆயிருந்தாலும் சரி உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி யாராலையுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கலங்க நிறைய பேரை நம்பி இருப்பீங்க அவங்க கூட உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருந்தாங்க ஏகப்பட்ட துக்கத்தை கொடுத்தாங்க அப்பேற்பட்ட காலங்கள் எல்லாமே மாறி வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் ஒரு அரிய வாய்ப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க நீங்க சந்தோஷப்படுறதுக்கு நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும் இதை விட ரெண்டாயிரத்தி மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பயிற்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்திலேயே இடம் மனை நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம் அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கறதா இருக்கலாம் நிச்சயதார்த்தமா இருக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும் அதுக்கான சிமிட்டம் இந்த காலகட்டத்துல இருக்கும் அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சிக்கோங்க ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம் அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம் வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு தொழில் செய்றவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா வெளிநாடு வெளி மாநிலங்கள் வேற்று மதத்தினர் வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க அவர்களுடைய வழிகாட்டுதலின் சரி பதவியா இருந்தாலும் சரி தாராமா நடக்குங்க சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும் பணமழை பொழியுங்க அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா வச்சுக்கங்க வேலை மாற்றங்கள் இடமாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு கட்டாயமா இந்த சனி பகவானின் வகர பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லங்க ஒரு நல்லது நடக்கலனா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தங்க பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர போய் பாருங்க அதுக்கு என்ன ரெமெடி பண்ணனும் என்ன பரிகாரம் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க ஒருவேளை நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணனும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க இல்லைன்னா போன்ல

பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் சனி பகவானின் இடம் அதை தடுத்து செய்ய போவது குரு பகவானின் நட்சத்திரமான மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம கோவப்படாம மற்றவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே நம்மளுக்கு நடக்கலையே நினைக்காம கடவுளே கதி செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றிவிடும் ஏன்

சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க அதனால இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பார்வை பலத்தாலும் ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வம்பு வழக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள் எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க கடந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை எழுந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம பண்ணி கிட்டையும் இன்னும் ஒரு சிலர் இந்த வேலை வேணாம் இதோட நிறைய சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனியில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை எழுந்து இது வரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு படிப்பு என் பசங்க நல்லா நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க ஆனா இப்ப என்னவோ தெரியல படிக்க மாட்டேங்கிறாங்க மந்தமா இருக்கு நல்ல

தொழில் நல்ல வேலை நல்ல குடும்பம் நல்ல திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின்

நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்குறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா வாங்க

உங்களுடைய விருப்பங்களை இலக்கை

முடியும் கூடவே இந்த அதிர்ஷ்டம் கடவுளின் அனுகிரகம் இருந்தாதான் சாதிக்க முடியும் அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நாலு பேருக்கு நாலு ராசினருக்கு கொடுக்கிறாரு அந்த நான்கு ராசிகள் சிம்ம ராசி ஒரு முக்கிய இடத்தை பெறுதுங்க எதை தொட்டாலும் தடைகள் தாமதம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறுங்க ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் உங்க ராசியில நிறைய பேர் வேற எப்போ போகும் அப்படின்ற பத பதப்பிலேயே ஒரு பதனத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும் வேலை இல்ல அப்படின்னு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி நாட்கள் அமையுங்க வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம்னு நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில்

கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்